Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் siva yogi sivashakythiman சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் வேண்டுதல் பிரார்த்தனைகள் எப்படி செய்யணும், அதனுடைய பலன்கள் என்ன அப்படிதான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போ மண் சோறு சாப்பிடுதல் அப்படின்னு ஒரு வேண்டுதல் பிரார்த்தனை இருக்கு. அதை பற்றி தான் வேறு வேறு சொல்ல போறேன். நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத் என்னும் ஆத்மா மகாகாளி. ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத் என்னும் உபாசனன் மகா வரகின்ற. ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தாய தன்னோ வாராகி பிரச்சோதயாத் என்னும் உபாசனன் மகலாம் பகலாமுகன். ஓம் பகலாமுகி வித்மகே சம்பின் சதம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். மண் சோறு சாப்பிடுதல் நீ கேள்விப்பட்டிருப்பீங்க. நடுவில் இப்போ இந்த வேண்டுதல் பத்திரமே குறைஞ்சிட்டு வருது. மண் சோறுலாம் சாப்பிட யாரும் சாப்பிடல. மண் சோறுனா சாப்பிட்ற சாப்பாட்டில் மண்ணை போட்டு சாப்பிட்றதுலாம் கிடையாது. சுத்தமான தரை தான். தரையில வந்து இப்போ கோயிலில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஆலயத்தில் தான் செய்வாங்க. ஆலயத்தில் தரை இருக்கும், கட்டாந்தரைன்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போலாம் வந்து சுவாமி காலத்தில் வந்து டைல்ஸ் போட்டிருப்பாங்க. அந்த காலத்தில் சிமெண்ட் தரை தான் இருக்கும், சுத்தமாக இருக்கும். அந்த தரையை தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதில் தான் சாதம் போட்டு குழம்பு போட்டு பிசைஞ்சு அப்படியே அந்த தரையில் எடுத்து சாப்பிடுவாங்க. அதுதான் மண் சோறு சாப்பிடுவோம். அந்த காலத்தில் கண்ணபிரான் குழந்தைங்க விளையாடிட்டு இருக்கும் பருவத்தில் மண் எடுத்து சாப்பிட்டாரு அப்படின்றதுலாம் அது அது வேறு, இது வேறு. இது இந்த காலத்தில் கூட சில பேர் சில குழந்தைகள் மண் சாப்பிட்றதுல விருப்பமாக இருக்காங்க. சில குழந்தைகள் மண் சாப்பிடுவாங்க, சில குழந்தைகள் சுண்ணாம்பு சாப்பிடுவாங்க. அவங்க உடம்புல சுண்ணாம்பு சத்து இல்லாமல் இருக்கும். சில பேர் வந்து இந்த பல்பம் இது மாதிரிலாம் சாப்பிடுவாங்க, கடிச்சு கடிச்சு சாப்பிடுவாங்க. இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கோம். எல்லாமே அவங்களோட ஹேபிட்டு. அவங்களுக்கு அந்த பற்றாக்குறை உடம்புல இருக்கிறனால அது மாதிரி அவங்க சாப்பிடுவாங்க. அதுதான் உண்மையான விஷயம். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். அப்போ இந்த மண் சோறு சாப்பிடுறதுல எதற்காக இந்த விரதம் இருக்க வேண்டும், வேண்டுதல் இருக்க வேண்டும்? நல்லா கேட்டுங்க. சோறு சாப்பிடும்போது அது எங்கே சென்று அடைகிறது? வயிற்றில் தான் அடைகிறது. அப்போ வயிற்றில் அடையும் பொழுது இப்போ நம்ம என்ன கேட்குறோம்? கல்யாணம் ஆயிட்டா ஒரு புழு பூச்சி இல்லையா, குழந்தை உண்டாவலையா அப்படின்லாம் கேட்குறோம். பெரும்பாலும் புத்திர பாக்கியத்திற்கு இந்த மண் சோறு சாப்பிடுதல் சிறந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக உடல்நிலை. பெரும்பாலும் வயிற்றில் நிறைய பிரச்சனை வரும். சரியாமை பிரச்சனை இருக்கும், வயிற்றில் கோளாறு இருக்கும், சாப்பிட முடியாது. சில பேர் சாப்பிடவே முடியாது, பசி எடுக்காமே இருக்கும். சில பேர் சாப்பிட்டுனே இருப்பாங்க, டைஜஷன் ஆகினே இருக்கும், இப்படியே இருக்கும் அப்படியே இருக்கும். சில பேர் வயிற்று வலி வந்துக்கிட்டே இருக்கும். போய் டாக்டரை பார்ப்பாங்க, ஸ்கேன் எடுப்பாங்க, எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்ப்பாங்க, ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் பதில் வரும். அப்போ இந்த மூணு விஷயத்துக்குமே இந்த மண் சோறு சாப்பிடலாம்.
அப்போ அந்த மண் சோறு சாப்பிடும் பொழுது உள்ளே சென்று அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு குறைச்சி சம சாதாரண மக்கள் சாப்பிட்ற மாதிரி கொண்டு வந்துடும். அதே மாதிரி சரியாமை கோளாறு, சாப்பிட்றதுல செரிக்காமல் இருக்கும், அவங்களுக்கும் அந்த செரிமானம் ஆகிடும். இது இல்லாமல் வயிற்றுல ஏதாவது பிரச்சனை இருக்கும், மருந்து வச்சுருப்பாங்க. இதெல்லாம் உண்டு, தீய சக்திகள் இருக்கு இல்லையா, எங்கெங்கே போய் ஏதாவது சொல்கிறாங்க, சாப்பாட்லேயும் மருந்து வச்சுருப்பாங்க, அந்த மருந்து உள்ளே போயிருக்கும். அப்போ இந்த மண் சோறு ஆலயத்தில் தான் நம்ம மண் சோறு சாப்பிட்றோம். அந்த தெய்வ சக்தியோட அருளால் அந்த மண் சோறு சாப்பிடணும். மண் சோறுல தெய்வ சக்தி வந்து நிரம்பி இருக்கும். நம்ம வேண்டிட்டு தானே அதை சாப்பிட ஆரம்பிக்கிறோம். அந்த தெய்வத்துக்கு வந்து அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் முடிஞ்சால் வசதி இருந்தால் அபிஷேகம் பண்ணி ஆரத்தி காட்டி தூபதீபம் காட்டி அதுக்கப்புறம் தான் அந்த மண் சோறு சாப்பிடுவோம். அப்போ அதில் இறை உணர்வு இருக்கும், இறை சக்தி இருக்கும். அது உள்ளே போய் என்னோட மருந்து எடுத்துரும், மருந்து கரைச்சிரும், வெளியே வந்துடும், பஸ்மமாக்கிடும், ஒரு வழியாக ஆக்கிடும், இல்லைன்னு ஆக்கிடும். இது மாதிரிலாம் பண்ணும். அப்போ இது விஷயத்துக்கு மண் சோறு சாப்பிடலாம். இது மாதிரி இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே மண் சோறு சாப்பிட்றதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அதை எப்படி செய்யணும் முறை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த தெய்வத்துக்கு விரதம் இருக்கீங்களோ அந்த கோயிலில் போயிட்டு அந்த தெய்வத்துக்கு முன்னால் இருந்து அது நினைவாக இருந்து அடுத்த நாள் காலையில் வஸ்திரம் தரித்து புது புதுசாக தரிக்கிறது தான் நல்லது. இல்லைன்னா சுத்தமான வஸ்திரம் தரித்து இது மாலை கூட போட்டுக்கலாம். அந்த அம்மனுக்கு அம்மன் பெரும்பாலும் அம்மன் கோயில் தான் பண்ணுவாங்க. இல்லைன்னா எந்த தெய்வங்களோ அந்த தெய்வத்துக்கு உண்டான ஜபிச்சு மாலை போட்டு அபிஷேகம் ஆராதனை கலந்துக்கிட்டு நாற்பத்தெட்டு தடவை அந்த கோயிலை சுற்றி வரணும். குறைஞ்சது ஒரு மண்டலம் நூற்றி எட்டுலாம் சுற்றி வந்தால் ரொம்ப விசேஷம். முடிஞ்சால் பண்ணலாம். சுற்றி வந்துட்டு முறைப்படி அந்த ஒரு இடத்துல தரையை சுத்தம் பண்ணி வச்சிருந்து அந்த அந்த சோறுக்கு தூபதீபம் காட்டணும். அது இறை நைவேத்தியம் மாதிரி, இறை செய்து சாப்பிட்ட மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடணும். அதை இது நீங்கள் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் கொடுக்கலாம். இல்லை கொஞ்சமாக பெரும்பாலும் கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. ஒரு உருண்டை ஒரு கிழமை தான் வச்சு சாப்பிடுவாங்க. குறைந்தது மூன்று கவலங்கள், கவலங்கள்லாம் ஒரு ஒரு உருண்டைன்னு சொல்லுவாங்க. மூன்று கவலங்கள் சாப்பிடலாம். இது மாதிரி சாப்பிட்டு அந்த சாப்பிட்டதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை எப்பவுமே ஒன்றரை மணி நேரம் ஆகும் சந்தானத்துக்கு. எப்படி குறைஞ்ச ஒரு மூணு மணி நேரமாவது சாப்பிடக்கூடாது. வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. தண்ணி மட்டும் குடிக்கலாம். வேறு எந்த ஆகாரமும் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சும்மா மண் சோறு சாப்பிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே சாப்பிடலாம் போகலாம் அப்படிலாம் கிடையாது. அந்த சாப்பிட்ட உணவு செரிமானமாக வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை மூன்று மணி நேரம் பொறுத்து தான் அதுக்கப்புறம் எதுவுமே சாப்பிடணும். இப்போ சில மூலிகை பக்க பைத்தியம் பக்குவம் சொல்லுவாங்க, பத்தியம் சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இது. இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு முறை சாப்பிட்டாலே போதும், உங்களுக்கு நான் மேற்கொண்ட சொன்ன பிரச்சனைகள் எல்லாமே விலகும். மருந்து வச்சிருந்தா போயிடும், உடம்பு சரியாமல் இருந்தால் போயிடும், வயிற்று வலியாக இருந்தால் போயிடும், தீராத வயிற்று வலியாக இருந்தால் போயிடும்.
நிறைய சாப்பிட்டுன்னு இருக்கவங்க குறைஞ்சி சாப்பிடுவாங்க, கரெக்டாக சாப்பிடுவாங்க. சாப்பிடவே முடியாமல் இருக்கவங்க சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். இதுக்கு தான் அந்த மண் சோறு சாப்பிடுதல் அந்த காலத்திலேயே வந்து விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதுக்கேற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழுங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.